Madurai காமராஜபுரத்தைச் சேர்ந்த 17 வயது ஹரிஹர சுதன் பள்ளிக்கு செல்லாமல் கடந்த ஒரு வருடமாக வீட்டிலேயே இருந்துள்ளார். பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் போன்ற ஆன்லைன் கேம்களை தொடர்ந்து விளையாடி வந்த நிலையில் பெற்றோர் அதை நிறுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளனர். ஆனாலும் அந்த விளையாட்டுகளில் அடிமையாகியுள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் தனது செல்போனை நொறுக்கிவிட்டு அருகில் இருந்த சிறுவனை பார்த்து அப்பா அம்மாவை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு வீட்டின் மாடியில் இருந்து குதித்து தற்கொலை முயற்சி செய்து கொண்டார். ஆபத்தான நிலையில் அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறுவன் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். சிறுவன் ஆன்லைன் கேம் அடிக்ஷனுக்கு காரணமாக தற்கொலை செய்தாரா அல்லது வேறு காரணமா என்பதற்காக கீரைத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் Madurai யில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற ஆன்லைன் கேம்கள் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு ஆழ்ந்த மன அழுத்தத்தையும் சமூகத்தில் இருந்து விலகி தனிமைப்படுத்தலையும் ஏற்படுத்துகின்றன. பெற்றோர்கள் குழந்தைகளின் ஆன்லைன் செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டும். தற்கொலை எதற்கும் தீர்வல்ல. தற்கொலை எந்த பிரச்சனையும் தீர்க்காது. தற்கொலை எண்ணம் வந்தால் தற்கொலை தடுப்பு மையங்கள் மற்றும் 104 144 16 என்ற டோல் ஃப்ரீ எண்ணை தொடர்பு கொண்டு ஆலோசனை பெறலாம்.